1952ன்னு ஒரு வருஷம். அர்ஜென்டினால ஒரு 23 வயசு இளைஞன், பேரு எர்னெஸ்டோ குவேரா. இனிமே நாம சேன்னு கூப்பிடுவோம். அவன் டாக்டர் படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடல, டை கட்டல. ஒரு பழைய நார்டன் பைக் எடுத்து நண்பன் அல்பர்டோவை கூட்டிட்டு வீட்டுட சொல்லிட்டு கிளம்பினான். Argentina, Chile, Peru, Colombia, 8000 kilometre. ஒரே பைக்கு, ரெண்டு இளைஞர்கள். பாதையில மலையேறினா, பாலைவனத்துல தாகத்துல செத்து போனான். மழையில நனைஞ்சான், பனில நடுங்கினான். பைக் 10 தடவை பழுதாயிடுச்சு. ஆனா நிறுத்தல. ஒரு நாள் பெருவுல ஒரு ஏழை இந்தியன் குடும்பம் அவனுக்கு சோறு போட்டுது. அவங்களுக்கு உடம்புல ஒரு துண்டு கூட இல்ல. சே அந்த சோற்ற சாப்பிட முடியல. கண்ணுல நீர் வடிஞ்சது. அன்னைக்கு இரவு மெழுகுவர்த்தி வெளிச்சத்துல டைரிய தொடர்ந்து ஒரே ஒரு வரி எழுதினான். நான் இனிமே ஒரு சாதாரண டாக்டர் இல்ல, இந்த உலக அநீதியோட எதிரியா மாறிட்டேன். அந்த ஒரு வரி தான் அந்த 23 வயசு இளைஞனை டி-ஷர்ட்ல நாம இன்னைக்கு போடுற சே குவேராவா மாறினான். அவ செத்து 58 வருஷமாகுது. ஆனா இன்னைக்கும் லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவன் போட்டோவை மார்ல போட்டுக்கிறோம். கேள்வி 1, நீயும் ஒரு பயணம் போனா உன் வாழ்க்கை மாறுமா? இல்ல இன்னும் போனை ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருப்பியா? ஒரு பைக் எடு, ஒரு நண்பனை கூட்டிட்டு போ. உலகம் உன்னை மாற்றிடும். இல்லனா நீயே உலகத்தை மாத்திரு.
என்ன நண்பர்களே, ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. அதோடு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ப்ளீஸ். பாய்.